Hello viewers, welcome back to Meel Paarvai channel. இன்னைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்க போகிறோம். ஒரு வீடியோ அப்படின்னு சொல்கிறத விட உங்கள் ஃபேவரட் நடிகர்கள் நடித்த படங்களோட பாக்ஸ் ஆஃபீஸை அனலைஸ் பண்ண போகிற பல வீடியோக்களாக வரப்போகிற வீடியோ தொடருக்கான முதல் வீடியோ தான் இது. அதாவது தமிழில் இப்போ நடிச்சிட்ருக்கிற டாப் நடிகர்கள் நடித்து கடைசியாக வெளிவந்த 5 படங்களோட தமிழ்நாடு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை பற்றி தான் இந்த வீடியோ தொடரில் முழுசாக பேச போகிறோம். ரஜினி, கமல், விஜய், அஜித், சிவகார்த்திகேயன், தனுஷ், விஜய் சேதுபதி, ஜெயம் ரவி, சிம்பு இந்த நடிகர்கள் நடித்து கடைசியாக வெளிவந்த 5 படங்கள் தமிழ்நாடு பாக்ஸ் ஆஃபீஸில் எப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, என்ன கலெக்ட் பண்ணியிருக்கு, அந்த 5 படங்களோட ஆவரேஜ் என்ன, அந்த 5 படங்களுக்கான ஷேருக்கான ஆவரேஜ் எவ்வளவு அப்படிங்கிற ஒட்டுமொத்த டீட்டெயில்ஸையும் இந்த வீடியோ அனாலிசிஸில் பார்க்க போகிறோம். கிரிக்கெட் பிளேயர்ஸ் விளையாண்ட லாஸ்ட் 5 மேட்சோட பர்ஃபார்மன்ஸை ஒவ்வொரு மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலையும் அனலைஸ் பண்ணி வீடியோவாகவும் நியூஸாகவும் கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி தமிழ் சினிமா நடிகர்களுக்கும் இது மாதிரியான ஒரு அனலைஸ் வீடியோ பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த முயற்சி. இந்த வீடியோ சீரீஸில் நம்ம சொல்ல போகிற நடிகர்கள் எல்லாரையுமே 1, 2, 3 அப்படின்னு வரிசைப்படுத்தி சொல்ல போகிறது கிடையாது. அந்த நடிகரோட தமிழ்நாடு மார்க்கெட் வேல்யூ எப்படி இருக்குது, அவங்க படங்கள் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணுது, எவ்வளவு ஷேர் கொடுக்குது, வணிக ரீதியாக எப்படியெல்லாம் வெற்றி பெறுது அப்படின்னு உங்களுக்கு விளக்குறதுக்காகத்தான் இது மாதிரியான ஒரு சின்ன முயற்சி. இது மாதிரி நம்ம சொல்ல போகிற நடிகர்களோட தமிழ்நாடு கலெக்ஷன் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை மேலும் எக்ஸ்பெண்ட் பண்ணி ஒவ்வொரு ஸ்டேட்லையும் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணுச்சு, இந்தியா அளவில் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணுச்சு, வேர்ல்டு வைடில் ஒவ்வொரு நடிகர்களோட படங்களும் எப்படி கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற விவரங்களை அடுத்த சீரீஸில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். இது மாதிரி ஒவ்வொரு இந்திய மாநிலங்கள்லையும் நம்ம தமிழ் நடிகர்களோட படங்கள் எப்படியெல்லாம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிற விவரங்களை உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்காக நிறைய கமெண்ட்ஸ் வர்ற பட்சத்தில் அந்த வீடியோ குயிக்காக உங்களுக்காக ப்ரெசென்ட் பண்ணப்படும். இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் அனலிஸ்ட் சீரீஸ் வீடியோவோட முதல்ல நம்ம பார்க்க போகிற நடிகர் தனுஷ். தனுஷ் நடித்து கடைசியாக வெளிவந்த 5 படங்கள் தமிழ்நாடுல மட்டும் கிராஸ் கலெக்ஷனாக எவ்வளவு கலெக்ட் பண்ணியிருக்கு, அதன் மூலமாக எவ்வளவு ஷேர் கிடைச்சிருக்கு, அந்த படம் ஒரு வெற்றி படமாக அமைஞ்சதா இல்லை ஒரு தோல்வி படமாக மாறி இருக்கா அப்படிங்கிற முழு விவரங்களையும் பார்க்கலாம். வழக்கம் போல் நம்ம வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னால் கொஸ்டின் செக்மெண்ட்டை முடிச்சுட்டு அப்புறமா வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோவில் ஒரு சீனை காமிச்சு இந்த காட்சி தமிழ் படத்தில் எந்த படத்தில் வந்த ஒரு காட்சி அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருந்தோம். அதுக்கு கிட்டத்தட்ட 100 பேருக்கும் மேலே சரியான பதிலை கொடுத்து அசத்தி இருக்கீங்க. அதிலிருந்து முதல்ல சரியான விடையை சொன்ன 5 பேர் மதுசூதன் ராமன், துரை சுசி, கணேஷ், கேப்டன் சதீஷ்குமார், ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிற 5 பேர் முதல்ல சரியான விடையை சொல்லியிருந்தாங்க. அடுத்து இன்னைக்கு வீடியோவுக்கான கொஸ்டின் செக்மெண்ட். அடுத்து நீங்க பார்க்க போற இந்த காட்சி தமிழ் படத்துல எந்த படத்துல வந்த ஒரு சீன் அப்படிங்கிற உங்க சரியான பதிலை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
எவனோ தண்ணி அடிச்சா உனக்கு என்னடா? இத பார், நரம்பு மாதிரி இருக்க, என்னைக்காவது ஒரு நாளைக்கு நார் நாரா டீ கிழிச்சு அனுப்பிச்சிட்ட. பாவண்டா அந்த டீ கடை நாயரு கடையை காலி பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க.
அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் சொல்கிறது தான், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சினிமா சம்மந்தப்பட்ட எக்ஸ்க்ளூசிவான பாக்ஸ் ஆஃபீஸ் வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாக்ஸ் ஆஃபீஸ் அனலிஸ் வீடியோவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நடிகர் தனுஷ். தனுஷ் நடித்து கடைசியாக வெளிவந்த 5 படங்களோட தமிழ்நாடு பாக்ஸ் ஆஃபீஸ் பொட்டன்ஷியல் எப்படி இருக்குது அப்படிங்கிற விவரங்களை ஆரம்பிக்கலாம். தனுஷ் நடித்து கடைசியாக வெளிவந்த 5 படங்களும் கடந்த 4 வருஷங்களில் வெளிவந்திருக்கு. 2022, 23, 24, 25 இப்படி கடந்த 4 வருஷங்களில் தனுஷ் நடித்த 5 படங்கள் வெளியாகி இருக்கு. அந்த வரிசையில் முதல்ல நம்ம பார்க்க போகிற படம் 2022 செல்வராகவன் டைரக்ஷனில் யுவனோட மியூசிக்கில் தனுஷ் நடித்து வெளிவந்திருந்த நானே வருவேன் படம் தான். இந்த படத்துக்கான தமிழ்நாடு தியேட்டரிக்கல் ரைட்ஸை 5 ஸ்டார் நிறுவனம் 22 கோடிக்கு வாங்கியிருந்தாங்க. படம் வெளியான முதல் நாளில் தமிழ்நாட்டில் மட்டும் 7.5 கோடிகளை வசூல் பண்ணியிருந்தது. முதல் வார முடிவில் 24 கோடிகளையும் தன்னுடைய லைஃப் டைமாக நானே வருவேன் படம் தமிழ்நாட்டில் மட்டும் 36 கோடிகளையும் வசூல் பண்ணிருந்துச்சு. இதன் மூலமாக கிடைச்ச தியேட்டரிக்கல் ஷேர் 18 கோடி. சுமார் 22 கோடி விலை கொடுத்து வாங்கப்பட்ட இந்த படத்துக்கான ரைட்ஸ் தியேட்டரிக்கல் ஷேரா 18 கோடி மட்டுமே கிடைச்சிருக்கிறதால இந்த படம் ஒரு தோல்வி படமா மாறி இருந்தது. தனுஷ் நடிச்சு கடைசியா வெளிவந்த 5 படங்களோட லிஸ்ட்ல அடுத்து நம்ம பார்க்க போற படம் 2023 வெங்கி அட்லூரி டைரக்ஷன்ல ஜிவி பிரகாஷ் மியூசிக்ல தனுஷ் நடிச்சு வெளிவந்திருந்த வாத்தி. இந்த வாத்தி படத்துக்கான தமிழ்நாடு தியேட்டரிக்கல் ரைட்ஸை ஸ்கிரீன் ஸ்டுடியோ நிறுவனம் 19 கோடிக்கு வாங்கியிருந்தாங்க. படம் வெளியான முதல் நாளில் தமிழ்நாட்டில் மட்டும் 6.5 கோடி கிராஸ் கலெக்ஷனை குவிச்சிருந்தது. அதுக்கப்புறம் முதல் வார முடிவில் 26 கோடிகளையும் தன்னுடைய ஒட்டுமொத்த லைஃப் டைம் கிராஸ் கலெக்ஷனாக தமிழ்நாட்டில் மட்டும் 42 கோடிகளையும் வசூலாக பெற்றிருந்துச்சு இந்த வாத்தி படம். இதன் மூலமாக கிடைச்ச தியேட்டரிக்கல் ஷேர் மட்டும் 22 கோடி. சுமார் 19 கோடிக்கு வாங்கப்பட்ட இந்த படத்துக்கான தியேட்டரிக்கல் ரைட்ஸ் தியேட்டரிக்கல் ஷேர் மூலமாக 22 கோடி கிடைச்சதால இந்த வாத்தி படம் ஒரு வெற்றி படமாக தமிழ்நாட்டில் அமைஞ்சிருந்தது. தனுஷ் நடிச்சு கடைசியாக வெளிவந்த 5 படங்களோட லிஸ்ட்ல அடுத்து நம்ம பார்க்க போறது 2024 அருண் மாதேஸ்வரன் டைரக்ஷன்ல தனுஷ் நடிச்சு வெளிவந்திருந்த கேப்டன் மில்லர். இந்த கேப்டன் மில்லர் படத்துக்கான தமிழ்நாடு தியேட்டரிக்கலை 26 கோடிக்கு கொடுத்திருந்தாங்க. படம் வெளியான முதல் நாள்ல மட்டும் தமிழ்நாடு கிராஸ் கலெக்ஷன் 8 கோடி. அதுக்கப்புறம் இந்த படம் வெளியான ஒரு வாரத்துல தமிழ்நாடு கிராஸ் கலெக்ஷன் 39 கோடி. அதுக்கப்புறம் தன்னுடைய லைஃப் டைம்ல இந்த கேப்டன் மில்லர் படம் தமிழ்நாட்டுல மட்டும் 46 கோடி அப்படிங்கிற கிராஸ் கலெக்ஷன் கிடைச்சிருந்தது. இதன் மூலமா கிடைச்ச தியேட்டரிக்கல் ஷேர் 23 கோடி. சுமார் 26 கோடிக்கு விலை போயிருந்த இந்த படத்துக்கான தமிழ்நாடு தியேட்டரிக்கல் 23 கோடி ஷேரோட முடிஞ்சதால இந்த கேப்டன் மில்லர் படமும் ஒரு தோல்வி படமாவே அமைஞ்சிருந்தது. தனுஷ் நடிச்சு கடைசியா வெளிவந்த படங்களோட லிஸ்ட்ல அடுத்து நம்ம பார்க்க போற படம் 2024 தனுஷ் டைரக்ஷன்ல AR Rahman மியூசிக்ல சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் வெளிவந்திருந்த ராயன். இந்த ராயன் படத்துடைய தமிழ்நாடு தியேட்டரிக்கலை பொறுத்த வரைக்கும் சன் பிக்சர்ஸ் நிறுவனமே ஓன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான தியேட்டரிக்கல் ரைட்ஸ் வேல்யூவா 32 கோடி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் படம் வெளியான முதல் நாள்ல தமிழ்நாடு கிராஸ் கலெக்ஷன் 15 கோடி. இதுவரைக்கும் வெளிவந்த தனுஷ் படங்கள்லயே முதல் நாள்ல மட்டும் அதிக வசூலை குவிச்ச படமா இந்த ராயன் அமைஞ்சிருந்தது. அதோட முதல் வார முடிவுல தமிழ்நாடு கிராஸ் கலெக்ஷன் 49 கோடிகளையும் லைஃப் டைம்ல இந்த ராயன் படத்துக்கான தமிழ்நாடு கிராஸ் கலெக்ஷன் 81 கோடிகளையும் தொற்றுருந்துச்சு. இதன் மூலமா கிடைச்ச தேட்டரிக்கல் ஷேருக்கான வேல்யூ மட்டும் 40 கோடி. சுமார் 32 கோடி தேட்டரிக்கல் ரைட்ஸ்ல வெளியான இந்த படம் 40 கோடி தமிழ்நாடு ஷேர் மட்டும் கிடைச்சிருக்கிறதால தமிழ்நாட்டுல இந்த ராயன் படம் ஒரு வெற்றி படமா அமைஞ்சிருந்தது. தனுஷ் படங்களோட லிஸ்ட்ல அடுத்ததை நம்ம பார்க்க போற படம் 2025 சேகர் கம்முலா டைரக்ஷன்ல தமிழ் தெலுங்கு பைலாங்குவல் மூவியாகவும் தனுஷ் நாகார்ஜுனா நடிப்பில் வெளிவந்திருந்த குபேரா. இந்த குபேரா படத்துக்கான தமிழ்நாடு தியேட்டரிக்கல் ரைட்ஸை ரோமியோ பிக்சர்ஸ் நிறுவனம் 20 கோடிக்கு வாங்கியிருந்தாங்க. படம் வெளியான முதல் நாள்ல தமிழ்நாடு கிராஸ் கலெக்ஷன் 4.5 கோடிகளாகவும் ஒரு வார தமிழ்நாடு கிராஸ் கலெக்ஷன் 11 கோடிகளாகவும் இந்த குபேரா படத்துக்கு கிடைச்சிருந்தது. அதுக்கப்புறம் இந்த குபேரா படத்துக்கான ஒட்டுமொத்த life time Tamil Nadu gross collection 20 கோடி. அதன் மூலமா கிடைச்ச தியேட்டரிக்கல் ஷேர் மட்டும் 10 கோடி. சுமார் 20 கோடி தியேட்டரிக்கல் ரைட்ஸ் மதிப்பீடுல வாங்கப்பட்ட இந்த குபேரா படம் தியேட்டரிக்கல் ஷேரா 10 கோடி மட்டுமே கலெக்ஷன் பண்ணியிருந்ததால ஒரு மிகப்பெரிய தோல்வி படமா, அட்டர் ஃபிளாப் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விதமான படமா தமிழ்நாடு தியேட்டரிக்கலை பொறுத்த வரைக்கும் அமைஞ்சிருந்தது. ஆனா தெலுங்குல இந்த படம் ஒரு வெற்றி படமா அமைஞ்சிருந்தது அப்படிங்கிறதும் இங்க குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம். இப்படி தனுஷ் நடிச்சு கடைசியா வெளிவந்த 5 படங்களுக்கான தமிழ்நாடு தியேட்டரிக்கல் ரைட்ஸுக்கான விலை மட்டும் 119 கோடி. இந்த 119 கோடிகளை 5 படங்களுக்குமான ஆவரேஜா பிரிச்சு பார்த்தோம்னா ஒரு படத்துக்கான தியேட்டரிக்கல் ரைட்ஸுக்கான விலை மட்டும் 30 கோடி. அதே மாதிரி கடைசியா வெளிவந்த 5 தனுஷ் படங்களோட டே 1 தமிழ்நாடு கலெக்ஷன் மட்டும் 42 கோடி. இந்த 42 கோடியை 5 படங்களுக்கான ஆவரேஜா பிரிச்சு பார்த்தோம்னா ஒரு படத்துக்கு மட்டும் 8.4 கோடி. இந்த கடைசி 5 படங்களோட Tamil Nadu life time gross collection மட்டும் 225 கோடி. ஒரு படத்துக்கான ஆவரேஜ் சுமார் 45 கோடி. இந்த 5 படங்களுக்குமான ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஷேர் மட்டும் 25 கோடி. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு தனுஷ் படம் வெளியாகுதா, அந்த படத்துக்கான தமிழ்நாடு ரைட்ஸ் விலை மட்டும் 30 கோடியாகவும், அந்த படத்துக்கான தமிழ்நாடு முதல் நாள் வசூல் மட்டும் கிட்டத்தட்ட 8லிருந்து 11 கோடிகள் வரைக்கும் இருக்கும் அப்படின்னும், அதே மாதிரி Tamil Nadu life time gross collection 50 கோடிக்கும் மேலே இருக்கும் அப்படின்னும், அதன் மூலமாக கிடைச்ச தேட்டரிக்கல் ஷேர் சுமார் 25 கோடிக்கும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற விவரங்களையும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு தனுஷ் படம் வெளிவந்தா அந்த படம் தமிழ்நாட்டில் என்ன விலைக்கு விற்கும், அந்த படத்துக்கு முதல் நாளில் தமிழ்நாட்டில் எவ்வளவு வசூல் கிடைக்கும், ஒட்டுமொத்தமாக லைஃப் டைமில் தமிழ்நாட்டில் மட்டும் அந்த படம் எவ்வளவு கிராஸ் கலெக்ஷன் குவிக்கும், அதன் மூலமா எவ்வளவு தேட்டரிக்கல் ஷேர் கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா விவரங்களும் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதன் மூலமா நடிகர் தனுஷுடைய தமிழ்நாடு மார்க்கெட் வேல்யூ உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி தனுஷ் படங்கள் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, ஹிந்தி ஸ்டேட்ஸ்லாம் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்கு, அந்த படங்களுக்கான ஆவரேஜ் என்ன அப்படிங்கிற விவரங்களெல்லாம் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தனுஷ் நடிச்சு கடைசியா வெளிவந்த இந்த 5 படங்கள்ல உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிற உங்க கருத்துக்களையும், எந்த படம் இன்னும் பெரிய வெற்றி படமா அமைஞ்சிருக்க வேண்டிய படம் அப்படிங்கிற உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னொரு தமிழ் நடிகரோட தமிழ்நாடு மார்க்கெட் வேல்யூவை டீப்பா அனலைஸ் பண்ற வீடியோவில் சந்திக்கலாம்.